தமிழர்களும் இஸ்லாமியர்களும் அதிகமா வசிக்கக்கூடிய கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் அதிகமான குடும்பங்கள் வசிக்கக்கூடிய தாராவிய மறுசீரமைப்பு பண்றோம் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்து அதை துபாய் நிறுவனத்துல இருந்து அதானி குழுமத்துக்கு கொடுத்திருக்காங்க. என்ன நடக்குது தாராவியில? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தொகுதியில ராகுல் காந்தி அவர்கள் நீங்கள் தாராவியை அதானி குழுமத்துக்கு தாரவாத்தி விட்டீர்கள் அப்படின்னு ரொம்ப காட்டமாகவும் ரொம்ப பரபரப்பாகவும் பேசியிருக்காரு. அவர் ஏன் அப்படி பேசினாரு, எதுக்கு அப்படி பேசினார்? தாராவியில் உள்ள சிறு வணிகர்களின் விரல்களை நீங்கள் வெட்டி விட்டீர்கள்னு ராகுல் காந்தி அவர்கள் மோடி அவர்களை பார்த்து கடுமையா எச்சரிக்கிறார். ஏன் அவர் அந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார்? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் பானு. தாராவினா அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அதாவது இந்த காலா படத்துல கூட ரஜினி சார் வந்து சொல்லுவாரு, தாராவி இது வந்து காலாவுடைய கோட்டடா, என்ன மீறி இங்க இருந்து ஒரு பிடி மண்ணை கூட எடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு பஞ்சு டைலாக்ல பேசுவார். ஸோ இங்கே தாராவி வந்து ஃபெமிலியராகவே நமக்கு என்ன தெரியும்னா, அங்கே தமிழ் மக்களும் முஸ்லீம்ஸ்களும் அதிகமாக குடியிருக்கிற ஒரு பகுதியாக தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, ஏசியாவிலே அது ஒரு மிகப்பெரிய குடிசை பகுதியாக பார்க்கப்படுது. அத்தனை பெரிய நிலப்பரப்பு இருக்கு. ஆனாலும் அங்கே ஏழைப்பட்ட மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஒரு ஒரு வீடுனா ஒரு குடும்பம் மட்டும் இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு வீட்டில் கிட்டத்தட்ட நாலு குடும்பங்கள் வசிப்பாங்க. அப்படியே சின்ன சின்ன அப்படியே புறா கூண்டு மாதிரி இருக்கும் அந்த வீடுகள். இப்படி இந்த குடிசை பகுதியை வந்து சீரமைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அடுக்குமாடி உருவாக்கும் தாராவி சீரமைப்பு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இந்த திட்டத்தை கொண்டு வரதுனாலும் செயல்படுத்தாம கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் வரை அதை கிடப்பிலே போடுறாங்க. அப்புறமா அதுக்கு திருப்பி உயிர் கொடுத்து என்ன பண்றாங்கன்னா டெண்டர் விடுறாங்க. இந்த டெண்டரை யார் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாயை சேர்ந்த செக்லிங் டெக்னாலஜி அப்படின்ற நிறுவனம் தான் வந்து இந்த டெண்டரை எடுக்கிறாங்க. எடுத்த உடனே இவங்க வந்து வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்க ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதான் நடக்கல. ஏன்னா கடைசி நேரத்துல ரத்து செஞ்சதுனால இந்த திட்டம் அப்படியே முடங்கி போய் இருக்குது. இதுக்கு காரணமா உத்தரவு தாக்கரே என்ன அப்படின்னு சொல்றாருன்னா, அவங்களோட அரசு என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி அங்க ரயில்வே குடியிருப்புகள்லாம் இருக்கு, அந்த ரயில்வே குடியிருப்பு இருக்கிற அந்த நிலத்தை வந்து எங்களுக்கு வந்து ஒப்படைக்க மாட்டாங்க. அவங்க ஒப்படைக்காத ஒரே காரணத்தினால்தான் இந்த வந்து மறுசீரமைப்பு திட்டம் வந்து நடத்த முடியாம தடையாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா அங்க தேர்தல் வருது. அந்த தேர்தலில் வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்ச ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அவங்க ஆட்சி அமைச்ச உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த ரயில்வே குடியிருப்புகள் இருந்து பாத்தீங்கன்னா அந்த நிலத்தை உடனே வந்து ஒப்படைக்கிறாங்க. யார்கிட்டனா அரசு கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த துபாய் நிறுவனம் கிட்ட இருந்து வாங்கி இவங்க யாருக்கு ஒப்படைச்சாங்க அப்படின்னு பார்த்தா அதானி குழுமத்துக்கு கொண்டு போய் இந்த டெண்டரை வந்து ஒப்படைக்கிறாங்க. இந்த ரயில்வே குடியிருப்புகள் நிலத்தை வந்து இவங்க கிட்ட ஒப்படைக்கப்பட்டதும் இது மறுபடியும் ஆரம்பிக்கப்படுது. இந்த நலத்திட்டம், அதாவது இந்த மறுசீரமைப்பு திட்டம்ன்றது திருப்பி ஆரம்பிக்கப்படுது. ஆனா இந்த முன்னாடி டெண்டர் எடுத்த அந்த துபாய் நிறுவனத்துக்கு கொடுக்காம இவங்க அதானி குழுமத்துக்கு இதை கொடுக்குறாங்க. உடனே அவர் சொல்றாரு, கிட்டத்தட்ட பத்து லட்சம் மேற்பட்ட மக்களுக்கான நலவாழ்வா இந்த திட்டம் மாறும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்ததுக்காக நாங்க பாடுபட போறோம் அப்படின்னு அதானி குழுமம் சொல்லுது. இவரு அந்த நான் மாநிலத்தோட முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி கிட்ட இந்த மறுசீரமைக்காக நிதி ஒதுக்கி இருக்கோம், இது பெரிய மாற்றத்தை இங்க கொண்டு வரப்போகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா மக்கள் அங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அதானி குழுமத்து மேல எந்த நம்பிக்கையுமே இல்லை, அவங்க தொடர்ந்து இந்த தாராவியை ஆக்கிரமிக்கிறதுக்கான வேலையை தான் பண்றாங்க. அவங்க எங்களுக்கான நலத்திட்டம்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, கண்டிப்பா எங்களோட நிலத்தை ஆக்கிரமிச்சுட்டு எங்களை இங்கேருந்து வெளியேற்றுறதுக்கான வேலையை தான் செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா இந்த துபாய் நிறுவனம் சும்மா இல்லாம எங்களுக்கே விபூதி அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேரா மும்பையில இருக்க உயர்நீதிமன்றத்துல போய் கேஸ் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு, அதானி அவர்களுக்கு இந்த இந்த டெண்டரை கொடுக்கணும் அப்படின்றக்காகவே அங்க இருக்கிற சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸே இவங்க மாத்திருக்காங்க. முழுக்க முழுக்க இதை அதானிக்கு தாரவாத்து கொடுக்கறதுக்காகவே எங்ககிட்ட இந்த டெண்டரை கொடுக்காம நிறுத்தி தடை செஞ்சு அதானிக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன மோசடி செஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பிற்பாடு பார்ப்போம். ஆனா இங்க உயர்நீதிமன்றம் என்ன நிலையை எடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா, உயர்நீதிமன்றம் அவங்க போட்ட அந்த மனுவையே தள்ளுபடி பண்ணிடுது, விசாரிக்காமலே நிராகரிக்கிறாங்க. நிராகரிச்சுட்டு இந்த இந்த அதானி குழு குழுமத்துக்கு இந்த மறுசீரமைப்பு திட்டத்தை கொடுத்தது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை அரசும் வந்து உறுதிப்படுத்துது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே அவங்க உறுதிப்படுத்துறாங்க, உறுதியா இது துபாய் நிறுவனத்துக்கு போல அதானிக்கு தான் போகுது அப்படின்ற உறுதியா கொண்டு வராங்க வெளியே. ஸோ இந்த துபாய் நிறுவனம் இதோட நிற்காம மேல்முறையீடுக்காக உச்ச நீதிமன்றம் போறாங்க. உச்ச நீதிமன்றத்துல போய் உடனடியா இங்க நடக்கிற இந்த பணிகளை நீங்க ஸ்டாப் பண்ணணும், அதாவது இந்த மறுசீரமைப்பு திட்டம் இருக்கு பாத்தீங்களா, தாராவியில் நடக்கிற இந்த பணி பணிகளை உடனடியாக தடை விதிங்க, ஏன்னா அங்க அந்த மோசடி நடந்திருக்கு, இதை பத்தி நாங்க ஏற்கனவே உயர்நீதிமன்றத்துல கேஸ் போட்டோம், ஆனா அவங்க நிராகரிச்சிட்டாங்க, நீங்க இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா, சஞ்சீவ் குமார் அவர்கள் அப்புறம் சஞ்சீவ் கண்ணா இவங்க இந்த மாதிரியான ரெண்டு நீதிபதிகளோட அமர்வுல இந்த கேஸ் வந்து ஹியரிங் வருது. அங்க வரும்போது அவர் சொல்றாரு, இதுல ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு அப்படின்னு இந்த துபாய் நிறுவனத்தின் சார்பா வர வழக்கறிஞர் வந்து சொல்றாரு. இது வந்து உயர் நீதி நீதிமன்றத்துடைய மனசாட்சி அதிர அளவுக்கு ஒரு மோசடி இங்க வந்து நடந்திருக்கு. என்ன மோசடி அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதானி குழுமம் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறுபத்தி ஒன்பது கோடி தான் வந்து அவங்க கோட் பண்ணியிருந்தாங்க. ஆனா நாங்க வந்து எப்படி கோட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இரநூறு கோடி நாங்க கோட் பண்ணியிருந்தோம். ஒரு மறுசீரமைப்பு நடக்குது அப்படின்னும் போது அதிகப்படியா கோட் பண்ணாதான், ஏன்னா அதிகமாக செலவு பண்ணாதான் நல்லபடியான திட்டங்களை நம்ம செம்மையா நடத்த முடியும். அப்படி இருக்கும்போது அதிகமாக கோட் பண்ண எங்களை விட்டுட்டு கம்மியாக கோட் பண்ண அவங்கள வந்து எப்படி இவங்க வந்து அக்செப்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு எப்படி இந்த இதை கொண்டு போய் கொடுத்தாங்க, எனக்கு இது புரியல, இந்த மாதிரி நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. இருந்தாலும் ஒரு படி மேலே போய் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட இப் நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா ஏழாயிரத்தி இரநூறு கோடின்னு, அது அதுக்கும் ஒரு படி மேலே போய் எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி வரையும் நாங்கள் உயர்த்தி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த அதானி குழுமம் இருக்க பார்த்தீங்களா, அவங்க தரப்புல வா வாதாடின முகுல் ரோஹித் அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நாங்கள் இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரம் பணியாளர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கில் நாங்கள் வந்து செலவுகள் ஆரம்பிச்சிட்டோம், கோடிக்கணக்கில் விலை இருக்கக்கூடிய அந்த இயந்திரங்களையும் உபகரணங்களையும் நாங்கள் அதில் போட்டுட்டோம், இப்போ வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ வந்து கட்டுமான ப கட்டுமான பணிகள்லாம் ஸ்டார்ட் ஆன பிறகு சொல்றீங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ரயில்வே குடியிருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரயில்வே குடியிருப்புகளை நாங்கள் இடிச்சிட்டோம். ஸோ இப்போ இதுக்கு மேலே நாங்கள் ஸ்டாப் பண்ணால் அங்கே இருக்கவங்க குடியிருப்புக்கு எங்கே போவாங்க? ஸோ இதை ஸ்டாப் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரம் பேருடைய வேலை வாய்ப்பு இப்போ இந்த குடியிருப்பு தகர்த்தப்பட்டதுனால அதுக்கான பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அதனால நீங்கள் இதுக்கு வந்து தடை உத்தரவு பிறப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதானி குழுமம் சார்பாக அவங்க வந்து வாதாடுறாங்க. இதனால நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பணிகள் ஸ்டார்ட் ஆயிருச்சு, அதனால இப்போ வந்து நம்ம இதை திடீர்னு நிறுத்த முடியாது, அவங்க எடுத்தது எடுத்ததாக தான் இருக்கும். ஆனா அப்படின்னு ஒரு செக்கு வச்சுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் தொடர்பான அனைத்து பண பரிமாற்றங்களும் ஒரே கணக்கில் இருந்து செயல்பட வேண்டும் அப்படி, அதாவது ஒரே ஒரே இதில் தான் அக்கௌண்ட்ல தான் எல்லாமே சரியான கணக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்றாங்க. அது இல்லாமல் என்ன சொல்றாங்க, இதுக்கு இதுக்குடைய அடுத்த கட்ட விசாரணை வந்து மே இருபத்தைந்தாம் தேதி வரை நாங்கள் வந்து ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு மகாராஷ்டிரா அரசுக்கும் அதானி குழுமத்துக்கும் அவங்க வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இப்போ இங்கே வந்து பா நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதானி குடும்பம் இதையே தான் வந்து வேலையை வச்சுட்டு இருக்காங்க. என்னன்னா, அதாவது இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள இவங்களை தவிர்த்து வேற யாருமே வளரக்கூடாது அப்படின்றதே அவங்க வந்து ஒரு முழு நேர வேலையாவே வச்சிருக்காங்க. இதை எதை வச்சு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை பல கேஸ்கள் இந்த மாதிரி இருக்கு. தொடர்ந்து அதானி அவர்கள் வந்து ஒரு நிறுவனத்தை வாங்க முயற்சி பண்றாருன்னா அதுக்கு போட்டியா வேற ஏதாவது ஒரு குழு வருது இல்லை வேற ஏதாவது நிறுவனம் வருது அப்படின்னா அவங்க வீட்டில் இடி ரைட் பண்றது, அவங்க குடும்ப குடும்ப நபர்கள் வீட்டில் இடி ரைட் கொடுத்து அவங்கள பயமுறுத்தி அங்கேருந்து ஷேர்ஸ்ல வந்து வாங்குறது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிவி கேஸ் அப்படின்ற மும்பை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, இவங்களும் இதை வந்து மேனேஜ் பண்ற ஜிவிகே குரூப்ஸ் கிட்ட போய் இவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கஷ்டப்பட்டு இது பண்ண அந்த பங்கை வந்து நான் அதானிக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தீர்க்க தெளிவாக சொல்றாரு. ஆனாலும் இவங்க மோடி அரசு என்ன பண்றாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு இடி ரைடு விடுறாங்க. அவருக்கோ அவருடைய குடும்பத்தாருக்கோ தொடர்ந்து இடி ரைடு விடுறதுனால அவர் பயந்து போய் என்ன பண்றாருன்னா, வர வழியே இல்லாம கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜோட பங்கை வந்து அதானி குடும்பத்துக்கு கொடுத்துட்றாரு. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்ரீ சிமெண்ட் அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, ஷாங்கி இண்டஸ்ட்ரி அப்படின்ற சிமெண்ட்டை வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா உடனே வந்து ரெய்டு வருது, ஐடி டிபார்ட்மெண்ட் மூலியமா அவங்களுக்கு வந்து ரெய்ட் போகுது. ஸோ அவங்களாம் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய கொட்டேஷன் வா வாபஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ கடைசியா அந்த ஸ்ரீ சிமெண்ட் யார் போய் வாங்குறாங்க, அதாவது அந்த சாங்கி சிமெண்ட்ஸை யார் போய் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ரீ சிமெண்ட்ஸுக்கு ரெய்டு விட்டதுனால அவங்க விலகிக்கிறாங்க, அந்த ஏலத்துல இருந்து அவங்க விலகிக்கிறாங்க. அதை யார் வந்து வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதானி தான் வாங்குறாரு, அதுவும் ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்குறாரு. இதே மாதிரி தான் என்டிடிவி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுடைய ஃபவுண்டரான பிரணாய் ராய் வீட்டுக்கும் வந்து ரெய்ட் போயிருக்காங்க. கடைசியில் அதையும் இவர் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தோரு சதவீதமான பங்கையும் இவர் வந்து வாங்கிடுறாரு. இதே மாதிரி அம்புஜம் சிமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா ஜிவிகே குரூப்ஸ், இந்த மாதிரியான எல்லா இதுக்கும் வந்து மிரட்டி இடி ரைடு, ஐடி ரைடு அதை மாதிரி விட்டு விட்டு அவங்களுடைய பங்குகளை தொடர்ந்து ஏமாத்தி அவங்க கிட்ட இருந்து புடுக்கிறது வம்படியா.
லாஸ்டா பார்க்க போறோம்னா இந்த நெல்லூர் கிருஷ்ணப்பட்டினம் அப்படின்ற ஒரு போர்ட் இருக்கு. இந்த போர்ட்டுக்கும் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர் வாங்கணும்னு பிளான் பண்றாரு. அவங்க அதே மாதிரி வழக்கமா ஒத்து வரல. உடனே இவர் என்ன பண்றாங்கன்னா ஐடி ரைடு விடுறாங்க. ஐடி ரைடு வந்ததுக்கு விளைவா அது என்ன ஆகுதுன்னா, அதானி போர்ட்ஸ் வந்து அவங்க கைக்கு போயிடுது. அந்த போர்ட் வந்து அவங்க கைக்கு, அதானி கைக்கு போயிடுது. சரி, இவர் இந்தியாவில மட்டும் தான் இப்படி பண்றாரா அப்படின்னு இல்லை பார்த்தா இந்தியாவோட மானத்தை வெளிநாட்டிலேயும் இவர் வந்து வாங்கிட்டு தான் இருக்காரு. அதானி அவர்கள் ஊழலுக்கு பேர் போன நாடா இந்தியாவை வந்து அதானி அவர்கள் மாத்திட்டு இருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரிய மின்சக்தி இருக்கு பாத்தீங்களா, இந்த த இந்த இதை தயாரிக்கிறாங்களே, இதை தயாரிக்கிற மின்சக்தியை விநியோகம் பண்றது, இந்த விநியோகம் பண்றதுக்கான ஒப்பந்தத்தை வாங்குறதுக்காக கிட்டத்தட்ட இந்தியாவில இருக்க ஆந்திரா, ஒடிசா, தமிழ்நாடு, அதுக்கப்புறம் காஷ்மீர், சத்தீஸ்கர் இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் இவர் வந்து லஞ்சமா கொடுக்குறாரு. இதை அமெரிக்க அமெரிக்கா வந்து குற்றம் சாட்டுது, இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்து தான் அதானி அவர்கள் வாங்கினாங்க அப்படின்னு. இது மட்டும் இல்லாம இலங்கையிலையும் இதே மாதிரியான ஒரு வேலையில தான் அவர் பண்ணியிருக்காரு. அதான் அதானியோட கிரீன் எனர்ஜி நிறுவனம் இருக்கு பாத்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கே இருக்கும்போது இவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தப்படி பார்த்தா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வந்து அதிக விலை, அதாவது வெளியே இருக்கிறத விட அதிக விலை வாங்குற மாதிரியா இருக்கு இந்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்துல இருந்து இலங்கை வந்து வெளியேறுது. ஸோ இப்படி எங்க போனாலும் ஃப்ராடுத்தனம், இடி ரைட் கொடுத்து அவங்கள மிரட்டி அதை வாங்குறது, அது மட்டும் இல்லாம ஊழல் பண்றது, லஞ்சம் கொடுக்கறது, இதையே இவங்க வந்து நிறுவனங்கள் ரீதியாக அணுகும்போது ஒரு பொதுமக்கள் குடியிருக்கிற, அதுவும் ரொம்ப ஏழ்மை தன்மையில இருக்கக்கூடியவர்கள் வெளியூர்ல இருந்து பிழைக்கிறதுக்காக வருவாங்க. இப்ப தமிழ்நாடு மற்ற மாநிலத்துல இருந்து பிழைக்கிறவங்களாம் அங்க அந்த மாதிரி தாராவிக்கு தான் போய் தங்குவாங்க. அப்படி பொதுமக்கள் தங்கக்கூடிய இந்த மாநிலத்துல இவங்க எந்த அளவுக்கு கார்பரேட்டை தான் பார்ப்பாங்க. ஏன்னா அங்க இருக்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடுன்ற கணக்குல கட்டுவாங்க. ஆனா இங்க ஒரு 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 குடும்பம் மட்டும் ஒரு வீட்டுல இருக்கிறது இல்ல. ஒரு வீட்டுல கிட்டத்தட்ட நாங்க நாலுல இருந்து அஞ்சு குடும்பம் இருப்போம். ஏன்னா நீங்க அந்த வீடுகள்லாம் போய் பார்த்தா தெரியும், ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாலு குடும்பங்கள் வாழ்ற ஒரு வீட்டுக்கு இவங்க ஒரு வீடு கணக்குன்னு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கெல்லாம் வீடு அப்படின்றதுல எந்த அரசு என்ன உறுதி கொடுக்குது? ஒரு வேளை எங்களுக்கு அவங்க வந்து கொடுக்காமலே போயிட்டா, வீடு கொடுக்காமலே போயிட்டா, நாங்க இத்தனை வருஷமா இதுதான் எங்க ஊரு, இதுதான் எங்க மண்ணு, இவங்க தான் எங்களோட சொந்தம்னு கிட்டத்தட்ட நாலு தலைமுறை மூணு தலைமுறையே நாங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இனி அது எல்லாத்தையும் விட்டுட்டு பழையபடியே வேலை தேடி நாங்க எங்களோட ஊருக்கே திரும்பி போனோம். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவங்க நாலு தலைமுறையா அங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய வியாபாரம், அவங்களுடைய முதலீடு, அவங்களுடைய பிள்ளைகளோட படிப்பு எல்லாமே அங்கதான் இருக்கும். இதை தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து மக்களவையில ரொம்ப பரபரப்பா ரொம்ப நேர்மையா அவர் வந்து கேள்வி கேட்டார். என்ன கேட்டார்னா, நீங்க தாராவியில இருக்கக்கூடிய சிறு வணிகர்களுடைய கை விரல்களை வெட்டியிருக்கீங்க மோடி அப்படின்னு ரொம்ப பரபரப்பா பேசினாரு. அதோட இன்னொரு வார்த்தை என்ன சொன்னார்னா, நீங்க இந்தியாவில இருக்கிற முக்கியமான துறைமுகங்கள், அதுக்கப்புறம் பப்ளிக் செக்டார்ஸ்கள், அது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்கள், இப்படி பாதுகாப்பு நிறுவனங்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் அதானிக்கு தாரவாத்து கொடுத்தது இல்லாமல் இன்னைக்கு ஒரு கட்டம் மேலே போய் ஏழை மக்கள் குடியிருக்கக்கூடிய, தமிழக மக்கள் குடியிருக்கக்கூடிய, இஸ்லாமிய மக்கள் குடியிருக்கக்கூடிய இந்த தாராவியை முழுக்க முழுக்க கார்ப்பரேட் மனநிலை இருக்கக்கூடிய அதானி குழுமத்துக்கு தாரவாத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு மக்களவையில மக்களுக்கான குரலா ராகுல் காந்தி அவர்கள் ஒழிச்சாரு. ஸோ ராகுல் காந்தி அவர்கள் அன்னைக்கு மக்களவையில சொன்னது மட்டும் இல்லாம தொடர்ந்து அவரு பாராளுமன்றத்துக்கு வெளியும் சரி பல இடங்கள்ல சரி மக்களுக்காக அவர் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மோ மோடி வேற அதானி வேற இல்ல, இவருக்காக தான் அவர் செயல்படுறாரு, அவருக்காக தான் இவர் செயல்படுறாரு. மோடி அவர்கள் வெளிநாட்டு பயணங்கள் போறதே இப்போ இந்த டேடிங்கெல்லாம் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, இந்த இது நம்ம பையனுக்காகுமா, அந்த இடம் வாங்கி போட்டா நம்ம பையனுக்காகுமா அப்படின்னு பார்ப்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரிதான் மோடி அவர்கள் வெளிநாட்டு பயணங்களுக்கெல்லாம் போய் இந்த இதை நம்ம அதானிக்கு வாங்கி கொடுக்கலாமா, அதை அதானிக்கு வாங்கி கொடுக்கலாமா, இல்லை அதானி ஏதாவது ஊழல்ல மாட்டிக்கிட்டாருன்னா அவங்க நாட்டோட ஏதாவது சமரசம் பேசி நீங்க அதானி மேல இருக்க கேஸ் எல்லாம் எடுத்துருங்க, நாங்க உங்களுக்கு இதை பண்ணி தரோம் அதை பண்ணி தரோம் அப்படின்னு சமரசம் பேசுறதுக்காக தான் இவர் வெளிநாட்டுக்கே போறாரு. அப்படிதான் அவர் இலங்கைக்கு போய் அங்க சில மாற்றங்கள் பண்ணி தான் அந்த ஊழல் ஒப்பந்தங்கள், அது அந்த கிரீன் எனர்ஜி நிறுவனத்துக்கு அவர் வாங்கி கொடுத்தாரு. இன்னைக்கு அது வெளியே வந்துருச்சு, மாட்டிக்கிட்டாங்க. இதே மாதிரிதான் மின்வாரிய அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நூறு கோடி வந்து இவர் லஞ்சம் கொடுத்திருக்காரு, முறைகேடு பண்ணியிருக்காரு. அதை பத்தி விசாரிச்ச நீதிபதி இன்னைக்கு பதவி ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதுக்கு யார் காரணம்? மோடி அவர்கள் அங்க போய் ஏதோ பேசியிருக்காரு, அதனால்தான் அவரு அந்த விசாரணை இருந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காரு என்ற அளவுக்கு மோடி அவர்கள் தொடர்ந்து அதானி அவர்களுக்காக மட்டுமே வேலை செஞ்சுட்டு இருக்காரு. மோடி அவர்களுடைய கவர்மெண்ட் மக்களை பத்தி எந்த கவலையும் படாது, இது முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டுக்கான கவர்மெண்டா தான் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு மக்கள் இதனாலதான் தாராவி வந்து அதானி குழுமம் கையில எடுத்திருக்கிறது. இது மறுசீ மறுசீரமைப்புக்காக இல்லை, முழுக்க முழுக்க அதானி குழுமம் இந்த தாராவியை கைப்பற்றி இந்த நில இந்த நிலத்தை அவங்களுக்கு சொந்தமான ஒரு நிலமா மாத்த போறாங்க. ஸோ அதனாலதான் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இது இந்த அதானி அதானி குழுமம் இங்க மறுசீரமைப்பெல்லாம் பண்ணல, இவங்க முழுக்க முழுக்க இதை ஆக்கிரமிப்பு பண்றாங்க. அதுவும் மகாராஷ்டிராவோடைய மாநில அரசோடைய துணையோட இதை பண்றாங்க. எங்களுக்கு எப்படி நீதி கிடைக்க போகுதுன்னு தெரியல, இது எந்த அளவுக்கு உண்மையிலே மறுசீரமைப்பா இருக்க போகுது தெரியலன்னு அங்க இருக்க மக்கள்லாம் கண்ணீரோட பிரஸ் கிட்ட பேட்டி கொடுக்குறாங்க.